அதான் அவர் என்னையே சொல்லலை வேற எங்க அண்ணாவையும் அவங்க தலைவர் ஏன்னா நாங்க வந்து இன்னும் பேசவே ஆரம்பிக்கல திராவிடர் கழகத்திலிருந்து திமுக பிறந்தது காரணம் என்ன காரணம் என்ன நீங்க சொல்லுவீங்களா அவர் சொல்லுவார அவரே எங்க ஊர் வேற வந்தார் பெரியார் வந்தார் மணியமையை கூட்டிட்டு போயிட்டார் மணியமே திருமணம் செஞ்சார் அதுல இருந்து அண்ணா வெடியில வந்தார் மணியன்மையும் பெரியாருடைய திருமணத்துல தான் திமுக என்ன ஏன் அண்ணா வெளியில வந்தார் பெரியார எதிர்த்து வந்தார் எதிர்த்து பேசி வந்தார் அதுக்கப்புறம் ஐயா கருணாநிதி அவர்கள் பெரியார் அவர்களை விமர்சித்து பேசினதுல நாங்கள் ஒரு துளி கூட பேசிடல அப்போ அவருக்கு சொல்றது யாரும் சொல்றாரு தெரியல அவங்க ரெண்டு பேரும் தான் சொல்றேன் என்னையும் சொன்ன என்னன்னு சொன்னாரா இல்லை இல்ல இல்லை இல்லை அப்படியா அப்ப அவங்க இருந்து அவங்க அவங்க அண்ணாவையும் அண்ணாமையும் தில்லிக்காய்யா கலைஞர் மணி அவருடைய பேசி அதான் நான் வரவேற்கிறேன் பிரபாகரன் பிள்ளையில வந்து பிரபாகரனுக்கு ரத்த உறவு கிடையாது லட்சிய உறவு தான் இந்த லட்சிய உறவுன்னு பார்த்தா இந்த மண்ணை முதல் சொந்தக்காரன் அவருக்காக போராடி சேர்த்தவன் இப்போ அவர் லட்சியத்துக்காக நிக்கிற நாங்கள்லாம் தான் ரத்த உறவு இப்படிதான் உங்களுக்கு வேற ஏதாவது கருத்துக்கா அந்த கார்த்திக் மனோர் சொல்றதுக்கு நாம சொல்ல முடிய உலகங்க இருக்கிற என் சொந்தங்கள் சொல்லிடுவாங்க நீங்க உங்களுக்கு தெரிய வரும் வேற நீங்க ஏன் அப்படி பேசிக்கிறீங்க நான் பிரபாகரனே சந்திக்கலைங்கிறேன் நீங்க எட்டு நிமிஷம் சந்திச்சு ஒருத்தர் பத்து நிமிஷம் சந்திச்சு ஒருத்தர் இந்த படம் பொய்யுங்கிற இப்ப இந்த சந்திச்சது உண்மையா இந்த படம் பொய்யுங்கிறது உண்மையா எதை நம்புறீங்க இப்ப நான் சொல்றேன் நான் எங்க அண்ணனை சந்திக்கவே இல்லை இப்போ எதை நம்புறிய நம்பர் இல்ல போயிட்டேருங்க வேற ஏதாவது எழுதிருக்கா வேற ஏதாவது கேள்வி எழுதிருக்கா எது இல்லை நான் இல்லை இல்லை நான் பி டீமு ஏடிம் ஏடி டிஎம் கே இருக்கிறதுனால நான் பி டீம் ஆகிருக்கேன் பிடி ஏ டீம் வந்து திமுக பி டீம் நாங்கள் வேற எழுதிய யாருக்கு யாருக்கு நிரூபிக்க வேண்டியது அவசியம் யாருக்கு நிரூபிக்க வேண்டிய அவசியம் நானும் சந்திக்கவே இல்லைங்கிறேன் யாருக்கு நிரூபிக்க வேண்டிய அவசியம் இருந்துச்சு இந்த கொஸ்டின் யாருக்கு நிரூபிக்க வேண்டிய அவர் இருக்கு எனக்கு அதுக்கான தேவை அது தேவை தேவைன்னா தானே செய்யணும் அந்த போட்டாவில் இருக்கிறது நானே இல்லைங்கிற அப்புறம் சந்திக்கவே இல்லைங்கிற முடிஞ்ச பிரச்சனை